என்னது 11,300 கட்டிட்டு இந்த போனை எடுத்துட்டு போகலாமா?
முதல் 100 கஸ்டமருக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறோம் நாங்கள். 14Cலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31,900க்கு கம்பெனி ஒன் டிஆர்எஸ்எல் அப்ரூவல் எடுக்கலாம்.
மாதாந்த தவணையில் ஸ்மார்ட் ஃபோனுகள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை
டெலிசூனில் பார்த்தீங்கன்னா டேப் வந்து 27,900 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. XR இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 89,900. இவங்களோட மொபைல் டேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. எல்லா மாடலில் கேமரா ஸ்டாண்டிலும் இருக்குது உங்களுக்கு. இப்போ டிக்டாக்கர் யூடியூபர்ஸுக்கு பிரியோசனம்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும்
30 A35e 17,900 ரூபா.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் அங்கே நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் காகல் சார் ரெண்டாவது மாடியெலாம் நிற்கிறோம். ஏன் வந்து நிற்கிறோம்டா டெலிசூனு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாதாந்த தவணையில் ஸ்மார்ட் ஃபோனுகள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதைத்தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதை மாதிரி வேறு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னா இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அண்ட் எங்களோட 2K Ceylon's சேனலுக்கு மாத்திரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், நிரோஷன்.
அண்ணாண்ட பேர்? ஓகே, இப்போ உங்களோட டெலிசோனில் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
டெலிசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை சேல்ஸ் போகிறோம் நாங்கள். அதாவது ஒவ்வொரு மாதம் ரெண்டாவது சனிக்கிழமைண்டா எங்களோட வழக்கமாக இருக்கிற ப்ரைஸஸோட ஒரு ஒரு பிக் பிக் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கும்.
சின்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்.
அதோட பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டும் கொடுப்போம். ஒரு முதல் 100 கஸ்டமருக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறோம் நாங்கள்.
கிஃப்ட்டும் கொடுக்குறீங்க. ஓகே.
அது ரெகுலராக போகிறது. அதை தவிர பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எல்லா ஃபோனுமே ப்ரைஸ் லெஸ் பண்ணி தான் போகிறோம் நாங்கள்.
ப்ரைஸ்
நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்குது ரெட்மியில் பார்த்தீங்கன்னா இப்போ 14C இருக்குது.
14C.
14Cலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31,900க்கு கம்பெனி ஒன் டிஆர்எஸ்எல் அப்ரூவல் எடுக்கலாம்.
வாரண்டி எவ்வளோ?
1 year company warranty, TRSSL approval.
1 year. Okay okay. 12 GB ரேமும் 128 GB.
இல்லை, அதான் ஸ்டார்டிங் வந்து 31,900.
ம்
4 GB RAM 128 plus 8 plus 128 வரும்.
ம் ம்
அதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 128உம் கிடக்குது, மற்றது 8 256உம் இருக்குது.
16 GB ரேமும் இருக்குது. ஓகே ஓகே ஓகே. இப்போ இதை தாண்டியும் வேறு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது?
தாண்டினா மற்ற எல்லா ஃபோனுமே ஆஃபர்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு.
ம் ம்
நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹொனர் இருக்குது, ஹொனர் ஃபோனில் இருக்குது.
ஹலோ.
அதே மாதிரி ரியல்மி இருக்குது,
ம்
விவோ இருக்குது.
விவோ.
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ம்
சட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ரைஸ் தான் எப்பயுமே. சட்டி, ஹொனர், விவோ எல்லா ஃபோனுமே ஸ்பெஷல். ஏன்னா மோஸ்ட்லி இருக்கிற கூடுதலான மாடல் நாங்கள் தான் டிஸ்ட்ரிபியூஷன் செய்கிறோம் நாங்கள்.
ஓகே.
அதெல்லாம் பெஸ்ட் ப்ரைஸ் தான் இருக்குது.
பெஸ்ட் ப்ரைஸ்லாம் கொடுக்குறீங்க. Okay okay.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த டப்ஸும் இருக்குது. இப்போ பிளாக் பீவன்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. இவங்களோட மொபைல் டப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
1.5 வருஷம். ம்
இப்போ ரெட்மி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சர்டல் மாடலுக்கு மேலே தான் 1.5 வருஷம் வாரண்டி கொடுப்பான்.
ம்
இது வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு ஒரு 21,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும் மாடல் எல்லாம் 1.5 வருஷம் வாரண்டியோட வரும்.
Okay okay. Normal இப்போ என்ன கேமிங் இதுக்கெல்லாம் பெஸ்ட்டா இது?
இல்லை கேமிங்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓகே, ஏஎல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு ஓகே.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ஏன்டா இதை நீங்கள் லெப்பாகவும் பாவிக்கலாம், டப்பாகவும் பாவிக்கலாம்.
ம் ம் டெப்பாக போய்க்கலாம்.
இது 4 GB RAM 128 உங்களுக்கு 39,900 ரூபா முடியும்.
4 GB
4 GB RAM 128 GB 1.5 வருஷம் வாரண்டியோட. அதாவது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு cover, tempered, keypad, mouse, touch pen,
இங்கே பாரு.
Mouse.
Mouse, keypad, cover, tempered, உங்களுக்கு டச் பென், அதோட ஹெட்ஃபோன் எல்லாம் ஃப்ரீயாக வரும் இந்த ப்ரைஸ்.
ஆ இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் தான்.
அதே மாதிரி வேறு வெரைட்டி ஆஃப் டேப் இருக்குது.
ஓகே,
இப்போ நீங்கள் மெகா 2 இருக்குது.
மெகா 2.
இது 70.
மெட்டா டேப் 17 ஒன்று.
இது 75,000 தான் முடியுது உங்களுக்கு. 12 GB RAM, 256.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது 75,900. இது பார்த்தீங்கன்னா 27,900 முடியுது.
75,900.
சாரி, 26,900 முடியுது. 4 GB RAM, 64. அதோட உங்களுக்கு என்னென்னா இதில் என்னென்னா இது வைஃபை மாடல்.
வைஃபை மாடலா?
சிம் போர்டு இல்லாத வைஃபை மாடல்.
சிம் போர்டு இல்லை.
இது கவரும் டெம்பர்ட்டும் வரும்.
கவர்.
அதை தவிர மிச்ச எல்லா மாடலுக்குமே கீபேட், கவர், டெம்பர்ட் எல்லாம் வரும் ஃப்ரீயாக.
அதுகளெல்லாம் பெருமை என்ன? ஓகே. இப்போ கேமிங்குக்கும் உங்கள்ட்ட டெப்புகள் இருக்கா?
கேமிங்கன்னா உங்கள்கிட்ட ஐபேட் இருக்குது.
ஐபேட் இருக்கு.
ஐபேட் இருக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐபேடில் 10 ஜென் இருக்குது.
என்ன மாடல் ஐபேட்டுன்னு?
10 ஜென்.
10 gen. Okay.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில்
நானுமே இது யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதாவது ஐபேட்டில் ஏர் 2 ஒரு மாடல். அது இப்போ இருக்கா என்ன நிறைய காலம்?
ஏஆர் 2. இப்போ ஏஆர் 6 வரைக்கும். அதோட பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S9 FE இருக்குது, S10 FE இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1,40,000லேருந்து 2 லேக்ஸ் வரைக்கும் வரும்.
2 லேக்ஸ் உள்ள வருமா? ஓகே. இப்போ கேமிங்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் என்ன இது?
கேமிங்க்கு இது ஐபேடும் இந்த எஸ் சீரிஸும் ஓகே இருக்கும் உங்களுக்கு.
இது பெஸ்ட்டு. அதெல்லாம் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மெட்ட எல்லாம் வந்து சொன்னேன்.
அதே மாதிரி ஐபேடில் லோ பட்ஜெட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா 9 ஜென்னில் 64 GB WiFi only இருக்குது.
ஓகே. இப்போ ஐஃபோனால் என்ன மாதிரி ப்ரைஸு?
ஐஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே XR இருக்குது.
HR okay.
XR இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 89,900, 64 GB.
இப்போ 8 ப்ளஸ் 7 ப்ளஸ் அதிலெல்லாம் வார இல்லையா?
அதில் வாரதில்லை.
வார இல்லை.
இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இது ரீபப் பண்ணுவாங்க.
ஆ
இப்போ ஆப்பிள் கம்பெனியாலே ரீபப் பண்ணி வரும் வெள்ளை பாக்ஸில்.
ஆ ஆ ஆ
அதான் இது 89,900, 64 ஜிபி.
89. எத்தனை ஜிபி?
64 ஜிபி.
64 ஜிபி. ஓகே.
இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரீபப் இல்லாத வார மாடல் இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக வரும்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா 12 இருந்திருக்கு எங்கள்கிட்ட.
12.
1,45,000, 12 128 GB. அதே மாதிரி 13 128 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,51,900 வரும்.
அதான் ஜெனக்ஸ் வரும்.
அதிலே ஜெனக்ஸ் வாரண்டியோடு இருக்குது. அதாவது டிஆர்சிஎஸ்எல் அப்ரூவோடு வைப்பாங்க சில கஸ்டமர். ஸோ அவங்களையும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,69,900.
ஜெனக்ஸ்னா எத்தனை? ஒரு வருஷமா 2 வருஷமா?
ஒரு வருஷம், ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வாரண்டி. ஓகே.
16 சீரீஸ்க்கு மட்டும் தான் உங்களுக்கு 2 இயர்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே. ஓகே.
மற்றபடி எல்லாமே 1 இயர் தான் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,77,900
ஆ
கம்பெனி வாரண்டியோட. 14 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 128 ஜிபி 1,77,900.
ம்
அதே ஜெனக்ஸ் வாரண்டியோட வரும் டிஆர்சிஎஸ்எல் அப்ரூவோட 1,99,900.
இந்த 14 பெஸ்ட் என்ன இந்த ப்ரைஸுக்கு? ஒரு ஐஃபோன் வாங்க ஆசைப்படுறாங்களுக்கு இந்த ஃபோனையும் ஓகே இருக்கும். 1,70,000 அப்படி தான் முடியும்.
77,900.
77,900. இது ஒரு நல்ல ஒரு ஃபோன் உண்டு. பெஸ்ட்டான கேமரா குவாலிட்டியோட.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 15 இருக்குது.
ம்
15 ஆப்பிள் கேர் 1 இயர் வாரண்டியோட வரும் உங்களுக்கு 2,05,900.
ம் 2,05,000.
5,900. 2 லட்சத்துக்குள்ள வாங்குறவங்களுக்கு 2,05,900 முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெனக்ஸ் வாரண்டியோட வந்து 2.20 முடியும்.
2.20. ஓகே.
டிஆர்எஸ்எஸ்எல் அப்ரூவோட.
மற்றது 16 ப்ரோ மேக்ஸ் அது எல்லாமே இருக்குது தானே என்ன?
ஆ, இருக்குது. 15இல் பார்த்தீங்கன்னா சில பேர் 15 ப்ளஸ் கேட்பாங்க. இல்லை, 15இல் கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேயோட Phone கேட்பாங்க. அதுவும் இருக்கும்.
ப்ளஸ் என்ன சைஸ் தான் வித்தியாசம் என்ன 15க்கும் 15 ப்ளஸுக்கும்?
டுவல் ரெண்டு கேமராவோட வரும்.
ம்
அதோட பேட்டரி கெப்பாசிட்டி நார்மலாக 15ஓட கம்பேர் பண்ணிக்க கேமரா ரெண்டு கேமரா தான் வரும்.
ம்
பேட்டரி கெப்பாசிட்டி கூட டிஸ்பிளே வந்து 6.8 கொடுத்துருப்பான்.
டிஸ்பிளேயும் பெருசு, பேட்டரி ஹெல்த்தும் கூட.
டிஸ்பிளே பேட்டரியும் கூட்டி டிஸ்பிளேயும் கூட்டியிருப்பான்.
ஓகே.
மற்றபடி 15 தான் Phone உங்களுக்கு.
ப்ளஸ் மெட்ட ப்ரோ, ப்ரோ மேக்ஸ் என்ன மூன்று மாடல் இருக்குது.
மேக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபா முடியுது.
2,45,000. ஆனால் அந்த சைஸ் நல்ல ஒரு ப்ரோ மேக்ஸ் இந்த சைஸ்லேயே வேணுமுண்டா இதை வாங்கிக்கொள்ளு.
சில கேம் விளையாடுறாங்க, ஐஃபோனில் கேம் விளையாடுறாங்க, 15 எடுக்கிறதுக்கு ப்ளஸ்ஸுக்கு தான் கூட கேட்பாங்க.
ம் பெரிய டிஸ்பிளேக்காண்டி பேட்ரி ஹெல்த்துக்கும் ரெண்டும் ஓகே தானே, கேமிங்காக தானே இது.
பெரிய டிஸ்பிளேயோட வரும். பேட்டரியும் ஓகே.
மற்றது என்ன இது என்ன 14ஆ?
இது வந்து 15 ப்ரோ 2,99,900.
15 ப்ரோ.
15 ப்ரோ ட்ரிபிள் கேமராவோட வர குறைஞ்ச விலையில் இருக்க Phone ஐஃபோன் உங்களுக்கு 128 ஜிபியோட வருது.
128 2 லட்சத்தி.
2,99,900.
ஓகே ஓகே. மற்ற இது 16 என்ன?
16 இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2,32,900 முடியுது 1 இயர் வாரண்டியோட. அதே மாதிரி 16 ப்ரோ இருக்குது, 128 இருக்குது, 335 அப்படி முடியும்.
16 ப்ரோ 330. Okay okay. மற்ற இது 16 ப்ளஸ்ஸா?
335 கிட்ட. இல்லை, இதில் 256 ப்ரோவில் 256 வேரியன்ட். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3,39,900 முடியும். 39,900.
3,39,900. Okay okay. இப்போ 16 என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது? ப்ரோ மேக்ஸ் என்ன மாதிரி விலையில் போகுது?
16 ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா
என்ன நான் 15 ப்ரோ மேக்ஸ் வாங்கிக்கு 4 அப்படி தான் வாங்கினேன் நான். இப்போ என்ன மாதிரி இப்போ 17 ப்ரோ மேக்ஸும் பெற போகுது என்ன செப்டம்பரோட?
அது வருது. 16 ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்க ஸ்பெஷல் ப்ரைஸ் என்னென்னா 3,69,900க்கு இருக்குது. ஜெனாக்ஸ் வாரண்டியோட பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா முடியும்.
4 லட்சம்.
டிஆர்எஸ்எஸ்எல் அப்ரூவல். இது பார்த்தீங்கன்னா மற்றது எங்களோட ஸ்பெஷல் ஆஃபருக்கெல்லாம் நாங்கள் இது 4,05,000 மேடம் ஸ்பெஷல் இந்த செகண்ட் சாட்டர்டே ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 4,05,000க்கு சேல்ஸ் போட்டிருந்தாங்க.
256 ஜிபி தானே?
256.
Okay okay. 512 இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ, 512.
மற்ற மாதாந்த தவணை ஏதோ ஒன்றும் போட்டிருக்கீங்க வழியில், அது என்ன மாதிரி?
அது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோனும், எல்லா பிராண்டட் ஃபோனும், அதாவது கம்பெனி வாரண்டி இருக்கிற எல்லா ஃபோனும், இப்போ சாம்சங்கில் சரி கம்பெனி வாரண்டியோட ஷாப் வாரண்டி இருக்காதല്ലോ, சாம்சங், விவோ, ஒப்போ, ரெட்மி, இந்த பிளாக் வியூ எல்லா ஃபோனுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்டி டிஆர்எஸ்எல் அப்ரூவோட வருமல்லோ, அந்த ஃபோனுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப் பேக்கலால் நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் போட்டு கொடுத்துருக்கோம்.
ம் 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 ஓ ஓ இருக்கு. ஓ ஆ
ஸ்னாப் பேக்கால் எடுத்து கொடுக்குறோம் நாங்கள். ஒரு settle amount first down payment ஒரு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ருபீஸ்லேருந்து இருக்குது.
ஆ
சாம்சங் எல்லாமே 12,000 13,000 கட்டி சாம்சங் Phone எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ
3 மாதம், 6 மாதம், மற்றது 9 மாதம், 12 மாதம் வரைக்கும் ஸ்கீம் இருக்குது.
12, கடைசி 12 மாதம்.
12 மாதம் வரைக்கும் ஸ்கீம் இருக்குது.
ஓகே ஓகே,
எவ்வளவு மாதம் குறைச்சிங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது இந்த கட்டுற நிலைமையில இருக்குது.
வெறும் ஐசியை வச்சு எடுத்து கொடுக்கணும். நாங்கள் சுண்ணா பிராஞ்சிலையும் கஸ்தூரியா ரோட்டில் லிங்கம் குல்பாருக்கு ஆப்போசிட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
அங்கேயும் இந்த மாதாந்த தவணையில் ஃபோனுகளை வாங்கி கொள்ளலாம். என்ன மேடம், இதை தாண்டி வேறு என்னென்ன இருக்குண்ணா உங்கள்கிட்ட?
ஆமாம், இதை தாண்டி Phone
மேடம் S24 Ultra இருக்குண்ணா. 5
சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா S24 Ultra வந்து பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா போகுது. 12 GB RAM 256, 6 month வாரண்டியோட.
6 month வாரண்டியா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 அல்ட்ரா
25 இருக்குண்ணா.
2,75,000, 2,75,000 போகுது.
2,75,000. ஓகே ஓகே. இப்போ நல்ல பெஸ்ட்டான குவாலிட்டி என்ன கேமரா உண்டு?
இப்போ இருக்கிற சாம்சங்கில் இருக்க ஹை ரேஞ்ச் மாடல் இதுதான். S25 Ultra உங்களுக்கு 2,75,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். 12 GB RAM 256ஓட.
இதை தண்ணி கேலக்ஸி சாம்சங்கில் A56 இருக்குது, A36 இருக்குது.
A56 எல்லாம் உங்களுக்கு 1,05,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி A36 எல்லாம் பார்த்தீங்கன்னா 110 அப்படி 89லேருந்து 110 140 வரைக்கும் இருக்குது.
இப்போ நல்ல லோ பட்ஜெட் ஃபோனுண்டா இது என்ன ஒரு நல்ல பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸோட?
லோ பட்ஜெட்டை சொல்கிறேன், 17,900 வரும்.
ஓ 17.
சட்டியில் A35e TRCSL approval 1 year வாரண்டியோட வரும், 17,900.
4 GB ரேமும் 32 GB Rome ஸ்டோரேஜும் இருக்குது.
இது வந்து லோ ப்ரைஸில் இருக்க Phone. லோ ப்ரைஸில் உங்களுக்கு நல்ல Phone ஒன்று எடுக்க போனீங்கன்னா
இதுக்கு பேட்டரி ஹெல்த் கூட என்ன 5000 mAh.
Low ப்ரைஸில் நல்ல பண்ணால் 22,900 முடியுது. உங்களுக்கு பிளாக் வியூட வேவ் 8C, அதாவது 4 GB RAM 64 2+4 கொடுத்துருக்கான். 22,900க்கு 1.5 வருஷம் வாரண்டியோட கவர் டெம்பர்ட்லாம் உள்ளே ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. ஸோ இருக்கிற லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் ஸ்டோரேஜ் ரேம் கூடிய Phone இதுதான்.
ஓகே ஓகே. இப்போ கேமரா குவாலிட்டி பெஸ்ட்டுண்டா இப்போ ஸ்டார்டிங் இப்போ எங்களை மாதிரி YouTubers video shooting start பண்ணுற ஆட்களுக்கு பெஸ்ட்டான ஃபோனுண்டா இது? ஒரு நார்மல் பட்ஜெட்டில், ஆக லோ பட்ஜெட்டுன்னு இல்லாமல்
இப்போ லோ பட்ஜெட்டில் கேமரா ஃபோக்கஸ் பண்ணி
கேமரா குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஓ, கேமராவும் பர்ஃபார்மன்ஸும் அதே நேரம். இப்போ எடிட்டிங்குக்கும் இந்த ஸ்டக்கான ப்ராப்ளம் இருக்காமல்.
கேமரா ஃபோக்கஸ் பண்ணி போகிறீங்களா உங்களுக்கு ஹானரில் X9C போகலாம். இல்லாட்டி சாம்சங்கில் A56 எடுக்கலாம்.
A56 என்ன?
A56 நல்ல Phone, ஒரு யூடியூபருக்கு ஸ்டார்டிங் Phone இருக்கு, இதில் போகலாம். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மியில் நோட் 14 Pro, Pro Plus அளவு போகலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X9C company வாரண்டியோட 1,13,900 வரும்.
1 லட்சத்துக்கு.
அதே மாதிரி A56 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப் வாரண்டியோட 1,05,000 ரூபாய்க்கு இருக்குது.
நோட் 14 ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும் 75,000 80,000 எடுக்கலாம்.
8 GB ரேமும் 200.
ஓ, 70, 75க்கெலாம் இருக்குது.
ஆ
14 Pro 4G 5G இருக்குது. ஆனால் என்னென்னா ரெட்மி ஃபோனை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கல. ஏன்னா எங்களுக்கு அந்த Phone ஏதாவது விற்ற உடனே கொஞ்சம் கூடுதலாக கம்ப்ளைண்ட் வர Phone ரெட்மி தான். அதோட பார்த்தீங்கன்னா சர்வீஸும் கொஞ்சம் டிலே எங்களுக்கு. ஆஃப்டர் சர்வீஸ் சரியான டிலே. இப்போ ஷாப் வாரண்டியை விட கம்பெனி வாரண்டி சர்வீஸ் சரியான டிலே எங்களுக்கு.
ஆ
அதனால் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறது இல்லை ரெட்மியை.
இப்போ நீங்கள் ப்ரைஸ் பார்க்காம ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியில் Phone எடுக்கணும்னா இந்த ஃபோனை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
நீங்கள்
இப்போ ப்ரைஸை நாங்கள் பார்க்காம பெஸ்ட்டான குவாலிட்டி, கேமரா குவாலிட்டி இருக்கிறதுலே இந்த ஐஃபோனா சாம்சங்கா?
எடிட்டிங் எல்லா பர்பஸுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஐஃபோனில் வந்து நீங்கள் எல்லா ஆப்ஸுக்கும் கூட மோஸ்ட்லி பே பண்ணி தான் யூஸ் பண்ணணும்.
ம் ம்
இப்போ இதுகளில் வந்து நீங்கள் சிம் பே பண்ணாமல் உங்களை டவுன்லோட் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆண்ட்ராய்டுக்கு போகலாம்.
ஓ, டவுன்லோட் பண்ணி
ஆண்ட்ராய்டில் நீங்கள் எஸ் சீரிஸுக்கு போகலாம், பயம் இல்லாமல்
எஸ் சீரிஸு போகலாம். என்ன S25 Ultra
எஸ் சீரிஸுக்கு போகலாம். 25 Ultra, 24 அல்ட்ராலாம் உங்களுக்கு ஓகே.
அதிலெல்லாம் ஓகே. என்ன பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. இந்த ஃப்ரெண்டும் வச்சுக்கிறார். ஆனால் நான் யூஸ் பண்ணுறது ஐஃபோன் தான். ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு ஐஃபோன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு குவாலிட்டி.
இல்லை, இப்போ அங்கே தான் இப்போ உங்களை மாதிரி பெரிய யூடியூபர்ஸுக்குன்னா இப்போ 16 ப்ரோ மேக்ஸ் எல்லாம் அதெல்லாம் ஓகே.
ம் சரி, எங்களை மாதிரி இடைக்கில் ஜோக்கெல்லாம் இருக்கு. அது ஓகே இருக்கும். வேறு என்னென்ன கவர்ஸும் இருக்குது? என்ன Phone கவர் மற்ற வேறு என்ன கேஜெட்டுகள் இருக்குது?
எல்லா மொபைல் கவரும் இருக்குது.
மொபைல் கவர் எல்லா மாடலுக்கும் இருக்கா?
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
மற்ற ஐஃபோன் சார்ஜர்கள் என்ன மாதிரி?
இப்போ கூடுதலாக சாம்சங் எஸ் சீரீஸ்லேயும் ஐஃபோன்ஸ்லேயும் கேமரா ப்ரொடக்ஷன் இருக்குது, லென்ஸ் இருக்குது.
லென்ஸ் இருக்குது என்ன? ஓகே ஓகே.
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்பிள் வாட்ச் இருக்குல்ல, ஆப்பிள் வாட்சில் 44 mm, 42 mm, 41 mm எல்லா வாட்ச் சீரீஸ்லேயும் மோஸ்ட்லி கவரும் கேஸும் டெம்பர்டும் இருக்குது.
மற்ற இந்த லென்ஸ் ஒட்டுறதால அந்த ஷேடோ அடிக்கும் அந்த இதுகள் இருக்கா? சொல்கிறேன்.
அதனால் க்ளீன் பண்ணாமல் இருந்தாலும் மற்ற இந்த ரிஃப்ளெக்ஷனை பொறுத்து இப்போ லைட்டு அல்லது ரிஃப்ளெக்ட் ஆனாலும் என்ன ரெண்டு கிளாஸ் வந்து இதாகும்போது உங்களுக்கு இருக்கும்.
லைட்டுகள் பட்டால்
இப்போ கூடுதலாக வந்து ப்ரொடக்ஷனுக்காண்டி தேவைன்னா ஒட்டி கொள்வாங்க.
அப்படி என்ன?
இப்போ நீங்கள் யூடியூப்பர் ரெண்டேக்கா உங்களுக்கு தேவைப்பட நினைக்கிறேன்.
ம் ம் அது சரி.
நீங்கள் என்ன பாதுகாப்பாக தானே வச்சுருப்பீங்க ஃபோனுக்கு.
இல்லை அங்கே பாருங்க, ஒட்டி தான் கிடக்கு
அதோட பார்த்தீங்கன்னா
பாருங்க. எல்லா ஃபோன்ஸுக்கும் மாடலுக்கும் Phone மாடலுக்கும் கவர்ஸ் வச்சுக்கிறாங்க, டிசைன் டிசைனாக.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஸ்டாண்ட், அதாவது எல்லா மாடலில் கேமரா ஸ்டாண்டும் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாருக்குமே பிரியோசனம்.
இப்போ டிக்டாக்கர் யூடியூபர்ஸுக்கு பிரியோசனம். அதோட உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டீலில் வரும், லைட் வெயிட்டாக இருக்கும். 3900 முடியும்.
3900.
3900 தான் முடியுது. அதோட உங்களுக்கு 5 ஃபீட்ஸ் வரைக்கும் உயர்த்தி கொள்ளலாம்.
5 ஃபீட் இந்த இதில் வேறு என்ன நானே.
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிங் லைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டட் இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தனி ஒரு யூடியூபர், இப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கிறீங்க, யூடியூப் வீடியோ எடுக்க போகிறீங்க, டிக்டாக் செய்ய போகிறீங்கனாலும் இதில் இந்த சென்சர் இருக்குது.
ஆ
இந்த சென்சர் என்ன செய்ய மாட்டா, மொபைலை ஃபிக்ஸ் பண்ணிங்க, அந்த சென்சர் உங்களை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் எந்த பக்கம் திரும்புறீங்களோ அதை ரொட்டேட் பண்ணி தரும் வரும்.
ஆ அப்படி ம் வரும் 8900.
இது பார்த்தீங்கன்னா வெறும் 8900 முடியுது உங்களுக்கு.
360.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபி ஸ்டிக் மாதிரி இருக்குது. இதுலேயும் சென்சர் வாரது இருக்குது. 5900, 8900 வரைக்கும் சென்சர் வாரதோட.
5900. இது என்ன மாதிரி விலை?
5900, 8900.
5900. ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் பார்த்தீங்கன்னா டிஜேட கிம்பிள்ஸ் இருக்குது. டிஜேட ஒஸ்மோ S3 29,900.
Okay okay.
மற்றது இப்போ புதுசாக வந்து 7Pயும் இருக்குது. 7P பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54,900 முடியும்.
54,900.
அடுத்தது கேமரா யூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்குது டிஜேயில். இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும் 79,900 தான்.
79,900.
DJI RS 3 mini.
கேமராட DJ என்ன? Okay okay. இப்போ மைக்கெல்லாம் இருக்கா உங்கள்கிட்ட?
ம், மைக்கேலும் இருக்குது.
என்னென்ன மாடல்கள் இருக்குது? சும்மா நார்மலாக சொல்லு.
மைக்கேல் பார்த்தீங்கன்னா டிஜேயோட மினி இருக்குது. அதுவும் உங்களுக்கு 49,900க்கு இருக்குது.
ஆ
அதை தவிர வேறு பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 3900 ரூபாலேருந்து 10,000 12,000 வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் மைக்கும் வரும், டுவல் மைக்கும் வரும்.
ஆ ஆ டுவல் மைக்கும் வரும். Okay okay. இப்போ டிஜேண்டா இது 6 மாத வாரண்டி என்ன? 44,000.
ம், 6 மந்த் வாரண்டி வரும்.
ஓகே. என்ன இதுவும் 1 இயர் வாரண்டியில் வாங்கினா அதான் அங்கே இருக்குது. இப்போ இதை தாண்டி இயர்ஃபோனுகள் மற்ற ஹெட்ஃபோன் எல்லாம் இருக்குது என்ன?
எல்லாம் இருக்குது.
ரெண்டு சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை ஆஃபர் வரும்.
ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை சேல்ஸ் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, கடை ஷாப்பில் இந்த எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவு ஒரு முக்கால்வாசி காட்டியிருப்போம் என்ன?
ம், முக்காசி ஆட்டி இருப்போம். மற்றது Phone மட்டும் இல்லை, அக்சரிஸுக்கும் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை சேல்ஸ் போடைக்க ப்ரைஸ் சேல்ஸ் பண்ணுவாங்க.
ஆ ப்ரைஸ் அதான் இவங்க இந்த ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணி வைங்க, நோட்டிஃபிகேஷன் வேறு ஆஃபர்ஸ்கள் போடைக்க.
நீங்கள் எங்களோட ஃபேஸ்புக் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்து தெரியும்.
இதை தாண்டி வேறு என்ன ஆஃபர்ஸ்கள் இனி போட்டு வந்துருப்பீங்களா புதுசாக ஏதாவது?
ஆஃபர்ஸ் இருக்கிற எங்களோட நார்மலாகவே எல்லா ஃபோனுமே ப்ரைஸ் லெஸ் பண்ணி போகிறோம் நாங்கள்.
ம்
எங்களோட ப்ராடக்ட் தான் கூடுதலாக மாற்றி மாற்றி புதுசு கொண்டு வரோம் நாங்கள்.
ம்
இப்போ கிட்ஸுக்குரிய டேப் கொஞ்சம் வந்திருக்கு. நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் அதை கவர் பண்ணி போடுங்க.
டேப் வந்துருக்கோம். அடுத்த வீடியோலாம் கவர் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்,
வீடியோ பிடிச்சிருந்தா 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் உங்கள் 2K Ceylons. Okay, bye. ஆடி பாய்.
பாய்.